ஒரு சாட்சியை சொல்றேன். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு ஊழியக்காரர் எனக்கு ஃபோன் பண்ணாரு. தம்பி, உங்க கோட்ஸ் எல்லாம் நான் படிக்கிறேன், சூப்பரா இருக்குப்பா, என் மெசேஜ்ல நான் பர்சனலா யூஸ் பண்றேன்ப்பா, என் மெசேஜ்ல யூஸ் பண்றேன்னு சொல்லி ஒரு ஸ்கிரீன்ஷாட்டை வெட்டி எனக்கு அமிச்சார், ஒரு வீடியோவை வெட்டி எனக்கு அமிச்சார். அவருடைய சபையில குறைஞ்சது ஒரு 600-700 பேர் இருக்கிறாங்க. புரிஞ்சுக்கொண்ட பெரிய ஊழியக்காரரு, பெரிய கூட்டம் அவர் சபைக்கு போகுது. அவர் நம்ம மெசேஜை யூஸ் பண்றான்னும் போது உண்மையா சொல்றேன், எனக்கு ஒரு பெருமையா வந்துருச்சு, அவ்வளோ ஒரு சந்தோஷம். நான் சின்ன பையன், நான் இப்போ எனக்கு 38 வயசு, அப்ப எனக்கு என்ன ஒரு 34 வயசு. நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த கதை, உண்மை கதையை சொல்றேன் நான். அவர் சொல்லும்போது எனக்கு சந்தோஷமாச்சு. நான் அதுக்கப்புறம் போய் அவருடைய லைவ்ல எல்லாம் பார்த்தேன், நிறைய இடத்துல என் கோட்ஸை யூஸ் பண்ணியிருக்கிறாரு. ஒரு இடத்துல என்னை பற்றி சொல்லி இருக்கிறாரு. அவர் என்ன இடத்துல ஃபோன் பண்ணி என்னை புகழ்ந்து பேசினார். இது நல்லா இருக்கு, அது நல்லா இருக்கு, அதை பத்தி ஒரு விஷயம் எழுதுனீங்க பாத்தீங்களா, அது ரொம்ப என்னை தொட்டுச்சு. இன்னொரு வார்த்தை சொன்னாரு, ஆவியானவர் உங்க கூட இருக்கிறதுனால தான் நீங்க அப்படிலாம் எழுத முடியுது. எனக்கா புல் அரிச்சது, ஒரே சந்தோஷம், தாங்க முடியல. உண்மையா நான் சொல்றேன். ஒரு நாள் அவர் சொன்னார், உங்களை பார்க்கணும்னு எனக்கு ஆசையா இருக்கு தம்பி, நான் ஒரு நாள் உங்களை பார்க்க வரலாமா அப்படின்னாரு. யார் வேணான்னு சொல்லுவாங்களா, அவ்வளவு பெரிய ஆளு. சரி வரட்டுமே, போன்ல புகழ்ந்தவர் நேர்ல வந்து புகழ வராரு போலன்னு ஒரே சந்தோஷமா வாங்க அண்ணே அப்படின்னு வந்தார். வந்து பேசிட்டு எல்லாம் முடிச்சுட்டு, தம்பி என்னை வந்து அந்த ஒரு பஸ் ஸ்டாண்ட்ல விட்டுறீங்களா அப்படின்னு சொன்னார். கார்ல போயிட்டே இருக்கும்போது இந்த பிரிட்ஜில் தான், அந்த பிரிட்ஜ் அப்பதான் ஓப்பன் பண்ணியிருக்காங்க புதுசா, வண்டிகள்லாம் போயிட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி போயிட்டே இருக்கும்போது திடீர்னு ஒரு கார்காரன் டக்குன்னு அப்படி என் முன்னாடி வந்து கட்டடிச்சுட்டு அப்படி போனாங்க. கொஞ்சம் தான் மிஸ் ஆயிருக்கும், தப்பிச்சோம், இல்லைன்னா ஒரு தட்டு தட்டி இருப்போம். அப்படி டக்குன்னு கட்டடிச்சு, ஒரு லாரி ஃப்ரண்ட்ல போகுது, அந்த லாரிக்கு லெஃப்ட் சைட்ல நான் போறேன். அவன் அப்படி டக்குன்னு பூந்து அப்படி உள்ள போனா, நான் அப்படி ஸ்லோ பண்ணி வண்டியை தப்பிச்சிட்டோம். ஆனா நான் அந்த கார்ல என்ன தெரியுமா சொன்னேன், பைத்தியக்காரன் எப்படி போறான் பாரு அப்படின்னு நான் கத்துனேன். இந்த ஊழியக்காரன் என்ன தெரியுமா பண்ணாரு, கொஞ்சம் தூரம் அப்படியே அமைதியா வந்தார், பேசவே இல்லை, அமைதியா வந்தார். தம்பி கொஞ்சம் ஓரம் கட்டுறீங்களா அப்படின்னாரு. என்னண்ணே அப்படின்னா, இல்ல ஓரம் கட்டுங்கப்பா. என்ன இங்க இறங்கணுமா, நான் நினைச்சேன் யூரின் தான் போறாரு போல அப்படின்னு. ஓரம் கட்டுங்களா என்ன? ஓரம் கட்டினேன், நின்னேன். தம்பி இதுக்கு மேல உங்க கூட வர எனக்கு விருப்பம் இல்லை, நீங்க பெரிய ஊழியக்காரரு, நிறைய கோட்ஸ்லாம் எழுதுறீங்க, எனக்கு அதெல்லாம் தெரியும், ஆனா உங்ககிட்ட ஒரு சுபாவ அன்பே இல்லையே பிரதர். உன் சகோதரனை பார்த்து நீ மூடன்னு சொன்னா எரி நரகத்துக்கு போவன்னு இயேசு சொல்லியிருக்கிறாரு, நீங்க எப்படி அவனை பார்த்து மூடன்னு சொல்லுவ? உங்களுக்கு அந்த அளவுக்கு அக்கறை இருந்தா அவனை வழி மறிச்சு அவனுக்கு அட்வைஸ் பண்ணிருக்கணும். இல்லைன்னா ஆண்டவரே அவனை மாத்துங்க, அவன் அப்படி ஓட்டக்கூடாது, 4 பேருக்கு விபத்தை ஏற்படுத்தக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணிருக்கணும். எப்படி உங்க வாயால சொல்லுவீங்க? இயேசு இருந்தா அப்படி சொல்லியிருப்பாரா தம்பி அப்படின்னு கேட்டுட்டு, இதுக்கு மேல உங்க கூட நான் பயணிக்க விருப்பப்படலை அப்படின்னு சொல்லி இறங்கி அங்கேயே வெயிட் பண்ணாரு. நான் சொன்னேன், அண்ணன் மன்னிச்சிருங்க, ஏதோ தெரியாம கோவத்துல சொல்லிட்டேன், வாங்க உட்காருங்க, மனம் திரும்ப தம்பி உன் வண்டியில ஏறுறேன்னாரு. எனக்குள்ள அப்படியே செருப்பால் அடிச்ச மாதிரி இருந்துச்சு. நான் யோசிச்சேன், நான் விபச்சார பாவமா பண்றேன், நான் திருடனா, இன்னொருத்த பணத்துக்கு ஆசைப்பட்டேனா, எனக்குள்ள அவ்வளவு எண்ணங்கள்லாம் வந்துச்சு. நான் என்ன பண்ணிட்டேன், இந்த மனுஷன் இப்படி பேசுறாரு, நான் மனம் திரும்புறதுக்கு என்ன பண்ணிட்டேன், நான் எவன் குடியை எடுத்தேன், நான் மனம் திரும்புறதுக்கு இவ்வளவு ஒரு கடினமான வார்த்தை அவர் அப்படி பேசுறாரு அப்படின்னும் போது நான் கேட்டேன், என்ன அப்படி பண்ணிட்டேன், இவ்வளவு பெரிய வார்த்தை சொல்றீங்க, என்ன பண்ணிட்டேன் நான், அவனை போட்டு அடிச்சுட்டேன் நான் ரோட்ல அப்படின்னா கூட நீங்க சொல்லிருக்கலாமே. இல்லப்பா, இயேசுடைய ஸ்டாண்டர்ட் அது கிடையாது. ஒரு கன்னத்தில் அடிச்சால் மறு கன்னத்தை காட்டு என்று இயேசு சொல்லியிருப்பார் என்றால் அவருடைய ஸ்டாண்டர்ட் என்ன? ஒரு பெண்ணை நீ இச்சையாக பார்த்தாலே அவளோடு விபச்சாரம் பண்ணி ஆய்விட்டது என்று இயேசு சொன்னால் அவருடைய ஸ்டாண்டர்ட் என்ன?
இந்த உலகத்துல இருக்கிற பரிசுத்தவானோட ஸ்டாண்டர்டுக்கு நீ மாறணும்னா இயேசு உன்னை அழைச்சாரு. இந்த உலகத்துல இருக்கிற நீதிமானை போல நீ மாறணும்னா இயேசு உன்னை அழைச்சாரு. இந்த உலகத்துல இருக்கிற நீதிமானை விட, இந்த உலகத்துல இருக்கிற கிறிஸ்தவனை விட பரிசுத்தமா எவ்வளவு பேர் வாழ்ந்துட்டு இருக்காங்க உனக்கு தெரியுமா? இதெல்லாம் ரோட்ல நின்று அவர் என்னோட பேசினார். அவர் என் வாழ்க்கையில ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி, ஒரு காயத்தை ஏற்படுத்தி, தாக்கத்தை ஏற்படுத்தி போனார். வீட்டுக்கு வரும்போது யோசிச்சுட்டே வந்தேன், நான்லாம் முதல்ல கிறிஸ்தவனா, நான்லாம் முதல்ல ஊழியக்காரனா, நான் எவ்வளவு பெருமை எனக்குள்ள, எவ்வளவு மேட்டின்மை எனக்குள்ள, எவ்வளவு தலகுணம் எனக்குள்ள. இந்த உலகத்துல இருக்கிற நல்லவன் கூட முன்னாடி நிக்க நான் தகுதி இல்லாதவன். அப்ப எந்த ஸ்டாண்டர்டுக்கு நேரா நான் முன்னேறி போக கர்த்தர் என்ன அழைச்சாரு? எந்த ஸ்டாண்டர்டுக்கு நான் போகணும்னு கர்த்தர் என்ன அழைச்சாரு? என் இலக்கு என்ன? என் கோல் என்ன? இந்த பூமியில ஒரு பணக்காரனாய் மாறுவது அல்ல, இந்த பூமியில இருக்கிற ஒரு நல்லவனை போல மாறுவதல்ல, இந்த பூமியில இருக்கிற ஒரு நீதிமானை போல மாறுவதல்ல, இயேசுவை போல மாறுவதுதான் என்னோட இலக்கு. இன்னைக்கு சபையோட இலக்கு அதுவாய் தான் இருக்கணும். பணம் வேணும்னு விசுவாசிக்கிற, பிரச்சனை மாறணும்னு விசுவாசிக்கிற, அற்புதம் நடக்கணும்னு விசுவாசிக்கிற, ஆனா நான் இயேசுவை போல மாறணும்னு யார் விசுவாசிக்கிறா? இயேசு என் மேல காட்டின அன்பு என் வாழ்க்கையிலிருந்து மற்றவர்களுடைய வாழ்க்கைக்கு பரவ வேண்டும் என்று எந்த கிறிஸ்தவன் எதிர்பார்க்கிறான்? எந்த கிறிஸ்தவன் வாழுகிறான்? கடை.